கணேசாய நமக. முருகா சரணம். கஞ்சமலை. கஞ்சமலை இதன் அமைவிடம் இந்தியாவின் தமிழகத்தில் சேலம் மாவட்டத்தில் சேலம் நகரிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கு அருள்மிகு கஞ்சமலை சித்தேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டிலிருந்து அறுபத்தெட்டு ஏ, அறுபத்தெட்டு பி, இருபத்தி ஒம்பது ஏ ஆகிய தடம் எண் கொண்ட பஸ்ஸுகள் கிளம்புகின்றன. இக்கோவிலின் மூலவர் அருள்மிகு சித்தேஸ்வரர் ஆவார். இக்கோவில் தீர்த்தம் காந்த தீர்த்த குளமாகும். இக்கோவில் சுமார் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்தது. இக்கோவில் இக்கோவிலில் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் விசேஷ வழிபாடுகள் நடைபெறுகின்றன. சித்தர் கோயில் ஒன்றில் கிரிவலம் நடப்பது இக்கோவிலின் தல சிற்பமா சிறப்பம்சமாகும். இக்கோவில் காலை ஆறரை மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். இக்கஞ்சமலையில் அழகிய விமானத்துடன் கூடிய சிறிய கோவில் உள்ளது. காலாங் சித்தரும் திருமூலரும் மலை உச்சியில் இருந்த கோயிலுக்கு இந்த கோவிலுக்கு பாதை இருக்கிறது. இங்கு நடந்துதான் செல்ல முடியும். கோயிலுக்குள் சித்தர் சன்னதியை தவிர விநாயகர், சுப்பிரமணியர் மட்டுமே உள்ளனர். கிமு ஐந்தாம் நூற்றாண்டு கால கோயில் இது. மலை அடிவாரத்திலிருந்து சற்று தூரம் நடந்தால் சமீபத்தில் உருவாக்கப்பட்ட முருகன் கோயில் உள்ளது. ஞான சத்குரு பாலமுருகன் என இவரை அழைக்கின்றனர். ஞான சத்குரு பாலமுருகன். நாரதர் சிவனுக்கு உபதேசிக்கும் முருகன் சிலைகள் சிறப்பாக இருக்கின்றன. வியாதிகள் குணமாகவும் முகத்தில் உள்ள பரு நீங்கவும் பிரார்த்தனை செய்து செய்து கொள்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியதும் உப்பு மிளகு வாங்கி போட்டு நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றனர். நாரதர் இங்குள்ள மலையில் ஏராளமான மூலிகைகள் இருப்பதால் இங்கு கிரிவலம் வந்தால் தீராத நோய்களும் தீரும் என்பது நம்பிக்கை. இக்கோவிலின் தலப்பெருமை மிகவும் விசேஷமாகும். இந்த கோயில் அருகே ஓடும் பொன்னி ஓடை எக்காலமும் வற்றுவதில்லை. பக்தர்கள் இதில் நீராடுகின்றனர். கோவிலுக்குள் இருக்கும் காந்த தீர்த்த குளத்து நீர் கொண்டு சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இக்குளத்து நீரை தலையில் தெளித்தாலே வியாதிகள் தீரும் என்பது நம்பிக்கை. முகத்தில் பரு உள்ளவர்கள் உப்பு மிளகு வாங்கி போட்டு இந்த குளத்து நீரால் முகம் கழுவினால் பரு வருவதில்லை என்கிறார்கள். சில டாக்டர்களும் இங்கு போக சொல்லி நோயாளிகளை பரிந்துரை செய்வதாக செல் சொல்கிறார்கள் கோவில் நிர்வாகத்தினர். இக்கோவிலுக்கு அமாவாசை அன்று தான் பக்தர்கள் ஏராளமாக வருகின்றனர். அமாவாசை கோயில் என்று பெயர் கூட இதற்கு உண்டு. தீராத நோய் உள்ளவர்கள் அன்று சித்தேஸ்வரரை வணங்கி கோவிலில் உள்ள தீர்த்தத்தை தலையில் தெளித்து நலம் பெற வேண்டலாம். பௌர்ணமி அன்று பக்தர்கள் மாலை ஐந்து மணியிலிருந்து கிரிவலம் துவங்குகிறார்கள். பதினெட்டு கிலோமீட்டர் சுற்றியுள்ள மலையை சித்தேஸ்வரர் நாமம் சொல்லி சுற்றி வருகின்றனர். இரவு வேளையில் சுற்றுச்சூழல் மாசில்லாத இம்மலையை சுற்றி வருவதன் மூலம் மூலிகை காற்றுப்பட்டு பல நோய்கள் தீர்வதாக நம்புகின்றனர். மேலும் காலங்கி சித்தர் என்பவர் பழனியில் நவபாஷண முருகன் சிலையை பிரதிஷ்டை செய்த போகரின் குரு ஆவார். திருமந்திரம் எழுதிய திருமூலரின் மரபில் வந்தவர். கூடுவிட்டு கூடு பாய்வது உள்ளிட்ட அஷ்டமா சித்திகளை அறிந்தவர். ஏழு மடங்களை ஸ்தாபித்தவர். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி.